இன்றைக்கு நாங்க வினைச்சொற்கள் பார்க்க போறோம். இந்த வினைச்சொல்லும் வினைச்சொல்லுக்குரிய இறந்த காலம் என்ன, அந்த இறந்த காலத்தினுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதாவது இந்த வினை முற்றுன்னு சொல்லுவாங்க, அப்படின்னா என்னன்றதை பார்க்க போறோம். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த பாடம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தரும் சிங்களம் கதைக்கிறதுக்கு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, கண்ணவா என்று இருக்குது. இந்த கண்ணவாவுக்கு என்னென்ன அர்த்தங்கள் தரும் அப்படின்றத பார்ப்போம். கண்ணவாண்டா எடுக்கிறத குறிக்கும். மம கண்ணவா நான் எடுக்கிறேன். இப்ப ஒரு கடையில போயிட்டு ஒரு பொருளை வாங்குறது இருக்குதானே, ஒரு பொருளை நாங்க காசு கொடுத்து வாங்குறதுக்கும் கண்ணவான்னு சொல்றது. மம எதும் கண்ணவா, நான் ஆடைகள் வாங்குகிறேன். மம எதும் கண்ணவா, நான் ஆடைகள் வாங்குகிறேன். இப்ப கண்ணவாண்டா என்ன அர்த்தம்? எடுக்கிறத குறிக்குது. ஆனா வாங்குறதுக்கும் கண்ணவான்னு தான் பயன்படுத்துறது. சரியா? இப்ப மம கண்ணவான்னு சொன்னா நான் எடுக்கிறேன் அப்படின்ற அர்த்தம் வந்து இருக்குது. அப்ப வாங்குறேன் எடுக்கிறேனுக்கும் கண்ணவா வந்திருக்கு. இன்னொரு அர்த்தம் தரும், என்ன தெரியுமா? கொல்றது. கொல்றது இருக்கு தானே, கொல்றதுக்கும் கண்ணவான்னு சொல்றது. கொல்றதுக்கு கண்ணவாவா எப்படி சார் அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, இந்த பாடத்தை பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். சரி, இந்த இடத்துல பாருங்க, கண்ணவா, மம கண்ணவா நான் எடுக்கிறேன். கண்ணவாவுடைய இறந்த காலம் என்ன? கத்தா. கண்ணவாவுடைய இறந்த காலம் கத்தா. கண்ணவா எடுக்கிறேன், கத்தா எடுத்துட்டேன். கண்ணவா வாங்குகிறேன், கத்தா வாங்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த கண்ணவாவுடைய வினைமுற்று என்ன தெரியுமா? அரண் வரும். சரியா? அரண், அரண் சொன்னா எடுத்து அல்லது வாங்கின்னு அர்த்தம். மம அரங் எனவா, நான் எடுத்து கொண்டு வருகிறேன், நான் எடுத்து வாரன் என்று சொல்லும் போது மம அரங் எனவா. நான் வாங்கிட்டு வாரன், வாங்கிட்டு வாரன் சொல்லும் போதும் மம அரங் எனவா, அலுத் எதும் அரங் எனவா, புதிய ஆடைகள் வாங்கிட்டு வாரன். அப்ப அரங் எனவான்னு சொன்னா வாங்கிட்டு வாரன். அப்ப வாங்கி வாங்கிட்டு அரண் என்று வரும். சரிதானே? சரி, அப்ப கண்ணவா எடுக்கிறது, கத்தா எடுத்தாச்சு, அரண் எடுத்து. கண்ணவா வாங்கப்படுகிறது, கத்தா வாங்கியாச்சு, அரண் வாங்கி அல்லது வாங்கிட்டு அப்படின்ற ரெண்டு அர்த்தங்கள் இந்த அரணுக்கு தரும். சரி, இப்ப கொல்றதுன்னு ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த கொல்றதுன்னா என்னன்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அதுக்கு முன்னால வெனவான்ற ஒரு சொல் இருக்குது. வெனவான்னு சொன்னா ஆகுது, படுது, நடக்குது, ஏதோ ஒரு சம்பவம் நிகழ்கிறது. அந்த நிகழ்வுக்கு நாங்க வெனவா அப்படின்னு பயன்படுத்துவோம். சரியா? இப்ப வெனவாவுடைய இறந்த காலம் உணா. உணான்னு சொன்னா ஆகிட்டுது, நிகழ்ந்து விட்டது, நடந்துட்டுது, பட்டுட்டுது அப்படின்னு அர்த்தம். பட்டுட்டுதா அப்படின்னா என்ன என்று கேக்குறீங்க. சரி, வெனவாவுக்கு நான் இன்னொரு விளக்கம் கொடுத்தாரன். அதுக்கு முன்னால வெனவாவுடைய வினைமுற்று என்ன? வெலா. வெலான்னு சொன்னா ஆகி, ஆகிட்டு, பட்டு, பட்டுட்டு, நடந்து, நடந்துட்டு, நிகழ்ந்து, நிகழ்ந்துட்டு என்ற அர்த்தங்கள் தரும். சரி, இந்த கண்ணவாவும் வெனவாவும் இந்த ரெண்டு வினை சொல்லுக்கும் உங்களுக்கு ஒரு குழப்பம் ஒன்று இருக்கும். இந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு முன்னால நான் இன்னும் ஒரு சில விசேஷமான சொற்கள் இந்த பெட்டிக்குள்ள நான் போட்டிருக்கிறேன் பாருங்க. இதுல வந்துட்டு நிதான் இருக்குது, இந்த இடத்துல தியா என்று இருக்குது, இந்த இடத்துல இகன என்று இருக்குது, இந்த இடத்துல தன என்று இருக்குது, இந்த இடத்துல பெதா என்று இருக்குது. சரி, இந்த நிதா எங்க இருந்து வந்துச்சுன்னு சொன்னால் நிந்தன்னு சொல்றேன் தானே, நிந்த.
நிந்த என்ற சொல்ல இருந்துதான் நிதா வந்துச்சுது. நிதா கன்னவா என்று சொன்னா நித்திரை கொள்றது. இப்ப விளங்கிட்டா? கொள்றது விளங்கிட்டா? இப்ப கொள்றதுண்டா ஒருத்தரை கத்தியால குத்தி கொள்றது கிடையாது. இப்ப நித்திரை கொள்றது இருக்கு தானே, நித்திரை கொள்றதுக்கு நிதாவோட கன்னவா வரும். நிதா கன்னவா, நித்திரை கொள்கிறேன். மம நிதா கன்னவா, நான் நித்திரை கொள்றேன். அம்மா நிதா கன்னவா, அம்மா நித்திரை கொள்றாங்க. அப்ப நித்திரை கொள்றதுக்கு நிதா கன்னவா என்று பயன்படுத்தப்படுது. சில இடங்கள்ல தூங்குறதுன்னு சொல்லுவாங்க. தூங்குறதுன்னு சொன்னாலும் நிதா கன்னவானே பயன்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நிதா கன்னவாவுடைய இறந்த காலம் எப்படி வரும் தெரியுமா? நிதா அப்படியே தான் வரும். நிதா அப்படியே தான் வரும். நிதா கத்தா தூங்கினேன். அம்மா நிதா கத்தா, அம்மா தூங்கினாங்க. தாத்தா நிதா கத்தா, அப்பா தூங்கினார். மல்லி நிதா கத்தா, தம்பி தூங்கினான். மம நிதா கத்தா, நான் தூங்கினேன். நிதா கத்தா தூங்கியாச்சு. இப்ப இந்த அரண் இருக்கு தானே, இந்த அரண் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் வரும். இந்த கன்னவா இந்த கொல்றதுக்கு மட்டும் இந்த அரண் வராது. இப்ப கொல்றதுன்ற அர்த்தம், இப்ப கன்னவா இருக்கு தானே, கன்னவாண்டா எடுக்கிறது வாங்குறது அப்படித்தானே. இந்த எடுக்கிறது வாங்குறது இந்த ரெண்டுக்கு தான் வினைமுற்று அரண் என்று வரும். எடுத்து எடுத்துட்டு அல்லது வாங்கி வாங்கிட்டுன்னு வரும். விளங்கிச்சா? இப்ப உதாரணமா மம எதும் எதும் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுங்களேன். எந்தும் என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். எந்தும் நான் இங்கிலீஷ் எழுதி கொள்றேன். NDHUM எந்தும். எந்தும்னு சொன்னா ஆடைகள். இந்த NDH இருக்கு தானே, இது சேர்ந்து உச்சரிக்கப்படணும். எந்தும் எந்தும என்றால் ஆடை, எந்தும் என்றால் ஆடைகள். இப்ப எந்தும் கண்ணவா என்று சொன்னா ஆடை வாங்குறேன். எந்தும் கத்தா ஆடை வாங்கினேன். எந்தும் அரண் ஆடை வாங்கி. எந்தும் அரங் என்ன? ஆடைகள் வாங்கிட்டு வாங்க, வாங்கி வாங்கிட்டு ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் அரண் பயன்படுத்தப்படுது. இப்ப எடுக்கிறதுக்கும் கண்ணவா தான். இப்ப எதும் கண்ணவான்னு சொன்னா ஆடை எடுக்கிறேன், ஆடை எடுக்கிறேன், எடுக்கிறதுக்கு சொல்றது. எதும் கத்தா ஆடை எடுத்தேன். எதும் அரண் ஆடை எடுத்து, ஆடை எடுத்துட்டு. எதும் அரங் என்ன? ஆடை எடுத்துட்டு வாங்க. நாங்க ட்ரிப்போ சொல்லுவோம். எதும் அரங் என்ன? ஆடைகள் எடுத்துக்கொண்டு வாங்க. அந்த ஆடைகள் எடுத்துக்கொண்டு வாங்க, எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றதுக்கும் அரண்ன்றதை பயன்படுத்துவோம். அப்ப எந்துமையோட இந்த கண்ணவாவை சேர்த்தா வாங்குறது எடுக்கிறது. இந்த வாங்குறதுக்கும் கண்ணவா வருது, எடுக்கிறதுக்கும் கண்ணவா வருது. இது ரெண்டு சந்தர்ப்பம். இதனுடைய இறந்த காலம் கத்தா கத்தான்னு தான் வரும். எடுத்தாச்சு வாங்கியாச்சு. இந்த இதுக்குரிய இந்த இதே விஷயம் எடுத்து எடுத்துட்டு வாங்கி வாங்கிட்டு இது ரெண்டுக்கும் அரண் பயன்படுத்தப்படும். இப்ப இந்த விசேஷமான சொல்லை இதோட சேர்க்கும் போது இந்த கண்ணவா எடுத்துன்ற அர்த்தமும் தராது, வாங்கின்ற அர்த்தம் தராது. என்ன அர்த்தம் தருது? கொள்றதுன்ற அர்த்தம் தருது. நிதா கண்ணவா நித்திரை கொள்றது, நிதா கத்தா நித்திரை கொண்டாச்சு. நிதா அரண் வராது இந்த இடத்துல. விளைஞ்சா? இந்த இடத்துல கெனன்னு தான் வரும்.
கென GENA நிதாகென. மம நிதாகென ஹிட்டியா, நான் நித்திரை தூங்கி கொண்டிருந்தேன். கொண்டு கொண்டுட்டு அந்த சந்தர்ப்பத்துல கெனன்றது பயன்படுத்தப்படும். விளங்கிட்டா? இப்ப இந்த கன்னவாவுக்கு இது தெளிவா விளங்கிட்டான்னு பாருங்க. 2-3 தடவை இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா விளங்கும். இதுல ஏதாவது டவுட் சிக்கல் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் ஒன்று இருக்கு, இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளங்கப்படுத்துங்கன்னு சொன்னா நான் நிச்சயமாக விளங்கப்படுத்துவேன். இப்ப வெனவாவை எடுத்துக்கொள்ளுங்க. வெனவாண்டா ஆகுது நடக்குதுன்னு அர்த்தம். அப்ப வெனவாவுடைய இறந்த காலம் உணா, இது வெலா என்று வந்திருக்குது. வெலாண்டா ஆகி ஆகிட்டு நடந்து நடந்துட்டு பட்டு பட்டுட்டு, இந்த பட்டு பட்டுல விளங்குதுல தானே. சரி, அதுக்கு முன்னால இந்த நிதாவை நாங்க கன்னவாவோட சேர்த்தா என்ன அர்த்தம் தருதுன்னு நாங்க பார்த்துட்டோம். இப்ப தியா, தியான்னு சொன்னா தியனவா இருக்கு தானே. தியனவான்னு சொன்னா வைக்கிறது, தியனவா என்று சொன்னா இருக்குது. தியனவா யா யா சவுண்ட் வந்தா தியனவா என்று வந்தா அது வைக்கிறத குறிக்கும். இங்க பாருங்க, இந்த எழுதி இருக்கு தியனவா. தியனவான்னு சொன்னா வைக்கிறது. தியனவாவுடைய இறந்த காலம் என்ன? திப்பா. திப்பாண்டா வச்சாச்சு. தியனவா வைக்கப்படுகிறது. மம தியனவா நான் வைக்கிறேன். மம திப்பா நான் வச்சேன். மம திப்பா நான் வச்சேன். தியலான்னு சொன்னா வைத்து வைத்துட்டு. மம தியலா ஆவா நான் வச்சிட்டு வந்தேன். தியலா ஆவா நான் வச்சிட்டு வந்தேன். தியலா பலன்னு வைத்து பாருங்கள். தியலா பலன்னு வைத்து பாருங்கள். அப்ப இந்த தியனவாவுல இருந்த ஒரு சொல் தான் இந்த தியா என்று வந்திருக்குது. தியா என்று சொன்னால் வைத்து என்ற அர்த்தம் வந்திருக்குது. இப்ப தியா கண்ணவா வைத்துக் கொள்றது. அம்மா மகே சல்லிடிக தியா கண்ணவா, அம்மா என்னுடைய காசை வைத்துக் கொள்றாங்க. அந்த கொள்றதுக்கு வைத்துக் கொள்றது தியா கண்ணவா வைத்துக் கொள்றது. தியாகத்தா வைத்துக் கொண்டார்கள். தியாகத்தா வைத்துக் கொண்டார்கள். தியா இங்க அரண் வராது. ஏன்? இங்க கண்ணவாவுடைய தனிவினை வந்தால் தான் எடுக்கிறது வாங்குறதுன்னு அர்த்தம் தரும். இந்த அரண் அந்த எடுக்கிறது வாங்குறது தான் சம்பந்தப்படும். இப்ப இந்த தியா அந்த விசேஷமான சொல்ல இந்த தியனவாவோட சேர்த்து தியா கண்ணவா வருதானே. அப்ப இறந்த காலம் தியா கத்தா அப்படியே வரும். இந்த தியா அரணுக்கு பதிலா தியா கெனன்னு பயன்படுத்தணும். விளங்கிட்டா? தியாகென ஹிட்டியா வைத்து கொண்டிருந்தார், வைத்து கொண்டு இருந்தார். தியாகென ஹிட்டியா இருந்தார். தியாகென வைத்து கொண்டு ஹிட்டியா இருந்தார். தியா கண்ணவா வைத்துக் கொள்கிறார். தியாகத்தா வைத்துக் கொண்டார். தியாகென ஹிட்டியா வைத்து கொண்டு இருந்தார். தியாகென வைத்து கொண்டு. விளங்கிட்டா? அது விளங்கிட்டு தானே. சரி, இப்ப இகென, இகென என்று சொன்னால், இகெனுமா என்று சொன்னால் கல்வி கற்றுக்கொள்றதை குறிக்கும். அப்ப இகென கண்ணவா கற்றுக்கொள்கிறாங்க, அதாவது படிக்கிறாங்கன்றது. நாங்க சொல்லுவோம் பிள்ளைகளை, என் பிள்ளை படிக்கிறான். என்ன வேலை செய்யற உங்களோட மகன் என்ன செய்யறாரு? அவர் படிக்கிறார். வெளியால ஒரு பிரைவேட்டா படிக்கிறார். படிக்கிறதுக்கு அந்த கற்றுக்கொள்றது, அந்த கற்றுக்கொள்றதுக்கு நாங்க இகன கண்ணவான்னு சொல்றோம். புத்தா இகன கண்ணவா தம்பி, அதாவது மகன் கற்றுக்கொள்கிறான். புத்தா இகன கண்ணவா மகன் படிக்கிறான். புத்தா இகன கத்தா தம்பி படிச்சிட்டான், அதாவது மகன் படிச்சிட்டான். புத்தா இகன கத்தா மகன் படிச்சிட்டான். இகன அரான் என்று வராது இந்த இடத்துல. ஏனெண்டா இகன விசேஷமான சொல்லோட இந்த கண்ணவா சேரும்போது இதனுடைய வினைமுற்று எப்படி வரும்? கெனன்னு வரும். இகன கென ஹிட்டியா.
கற்றுக்கொண்டிருந்தார். ඉගෙනගෙන ඉවරයි. கற்றுக்கொண்டு முடிஞ்சுது. விளங்கிட்டா? ඉගෙනගෙන கற்றுக்கொண்டு, அதாவது படிச்சு கொண்டு அர்த்தம். இப்ப அது விளங்கிட்டு தானே. அடுத்தது தன. தனன்னு சொன்னால் இது தனும. விளங்கிட்டா? தனும என்ற சொல்ல இருந்து, தனுமன்னு சொன்னா அறிவு, அறிவை குறிக்கும். அப்ப தனும அறிவு, தனும, அந்த தனுமையிலிருந்து தான் தன என்ற சொல் வந்திருக்குது. தனகன்னவா அறிந்து கொள்ளுதல், ஏதாவது ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொள்றது. இப்ப நீங்க சிங்களத்தை அறிந்து கொள்றீங்க. ඔයා sinhala දැනගන්නවා, சிங்களத்தை அறிந்து கொள்கிறீர்கள். මම කියන දේ ඔයාලා දැනගන්නවා. මම நான், කියන சொல்கிற, தே விடயத்தை, මම කියන දේ நான் சொல்ற விடயத்தை, ඔයාලා දැනගන්නවා, ඔයාලා நீங்கள், දැනගන්නවා அறிந்து கொள்கிறீர்கள். அறிவு, දැනුම அறிவு, දැන ගන්නවා அறிந்து கொள்கிறீர்கள். දැනගන්නවා, දැනගත්තා அறிந்து கொண்டேன். நான் அறிஞ்சிட்டேன். நீங்க யாரென்று நான் அறிந்து கொண்டேன். நீங்க யாரென்று நான் அறிந்து கொண்டேன். ඔයා කවුද කියලා මම දැනගත්තා. நாங்க சொல்றோம் தானே, நீங்க யாருண்டு நான் அறிஞ்சிட்டேன், இனி உங்களோட சவகாசமே வேணாம் அப்படி சொல்ற சந்தர்ப்பத்தை நாங்க சொல்றோம். உங்களை பற்றி நான் அறிஞ்சிட்டேன். ඔයා ගැන உங்களை பற்றி, මම දැනගත්තා நான் அறிந்து கொண்டேன். ඔයා ගැන මම දැනගත්තා உங்களை பற்றி நான் அறிந்து கொண்டேன். ඔයා ගැන මම හොඳට දැනගත්තා உங்களை பற்றி நான் நன்றாகவே தெரிந்து கொண்டேன். හොඳට நன்றாக, දැනගත්තා அறிந்து கொண்டேன். ඔයා ගැන මම හොඳට දැනගත්තා உங்களை பற்றி நான் நன்றாக அறிந்து கொண்டேன். அப்ப දැනගන්නවා அறிந்து கொள்ளப்படுகிறது. දැනගත්තා அறிஞ்சாச்சு. දැන අරන් வராது, දැනගෙන அறிந்து கொண்டிருந்தேன். உங்களை பத்தி நான் அறிஞ்சிருந்தேன். දැනගෙන හිටියා. මම දැනගෙන හිටියා. நான் இதை அறிஞ்சிருந்தேன். இப்படி நடக்கும்னு எனக்கு நான் அறிந்திருந்தேன். මෙහෙම වෙනවා කියලා මම දැනගෙන හිටියා. දැනගෙන හිටියා அறிந்து கொண்டிருந்தேன். நான் ஏற்கனவே அறிந்து கொண்டிருந்தேன். දැනගෙන හිටියා. இப்ப பெதான்ற ஒரு சொல் இருக்குது. பெதான்னு சொன்னால் என்னத்துல இருந்து வந்திருக்குது? பெதனவா. பெதனவான்னு சொன்னா பங்கு வைக்கிறத குறிக்கும். பெதனவாண்டா பங்கு வைக்கிறது, பிரிக்கிறது, பிரித்தல், பங்கு வைத்தல். பெதனவா. பெதனவாண்டா ஒரு வினைச்சொல். பெதனவாண்டா பிரிக்கிறது அல்லது பங்கு வைக்கிறது. இப்ப பெதா என்று சொன்னால் பிரித்து. அப்ப பெதா கண்ணவா பிரித்துக் கொள்கிறார்கள். பெதா கண்ணவா பிரித்துக் கொள்கிறார்கள். இப்ப பெதா கண்ணவாண்டா பங்கிட்டுக் கொள்கிறார்கள். பங்கிட்டுக் கொள்றதுக்கு தானே பங்கிடுறது. ஒருத்தருக்கு நாங்க பங்கிடுறதுக்கு நாங்க வந்துட்டு பெதா கண்ணவா. பெதனவானா நான் சொல்றேன் பங்கிடுதல் அல்லது பிரித்தல் ரெண்டு வரும். அப்ப பெதா கண்ணவா பங்கிட்டுக் கொள்கிறார்கள். இப்ப நாங்க சோறு போடுறதுக்கு தானே, சோறு போடுறதுக்கும் பத் பெதா கண்ணவான்னு சொல்றது. சோறு போட்டுக் கொள்றது, அதாவது பரிமாறிக்கொள்றது, பங்கிட்டுக் கொள்றதுக்கு நாங்க பெதா கண்ணவான்னு சொல்றது. சிங்களத்துல பெதா கண்ணவா, பத் பெதா கண்ணன்னு சொல்லுவாங்க. பத் பெதா கண்ண சோறு போட்டு கொள்ளுங்கள். இந்த கொள்ளுங்களுக்கு கண்ணவா வந்திருக்குது. பத் பெதா கண்ண, கண்ணண்டா கொள்ளுங்க என்ற அர்த்தம் வந்திருக்குது. நான் இன்னன்ற விஷயம் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அது படிக்காதவங்க நான் ஏற்கனவே video போட்டிருக்கிறேன் கிரணவாண்டு. அந்த கரணவாவுக்கு இன்ன என்ன தரும் அப்படின்றத குறிச்சிருக்கேன், நீங்க பாருங்க. அப்படி இல்லை இந்த இன்னைக்கும் விளக்கம் தேவை அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. இன்ன அதுக்கு விளக்கம் தாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் நிச்சயமா சொல்லித்தரேன். அப்ப பெதா கத்தா என்னது? பங்கிட்டு கொண்டோம்.
பங்கிடப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இப்ப பெதாவோட அறம் வராது, பெதா அரண் வராது. பெதாகென, பெதாகென, பெதாகென கண்ணு பங்கிட்டு கொண்டு சாப்பிடுங்கள், பங்கிட்டு கொண்டு சாப்பிடுங்கள். பெதாகென கண்ணு, பெதாகென விளங்கிட்டு தானே. இப்ப அரிணவான் இருக்குது. அரிணவான்னு சொன்னா ஒன்று என்ன? திறக்கிறது. தொர அரிணவா கதவை திறக்கிறாங்க. தொர அரிணவா கதவை திறக்கிறாங்க. இன்னொன்று அனுப்புறதை குறிக்கும் அரிணவா. கடிதம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப லியூம் அரிணவா, லியூங் அரிணவான்னு சொன்னா கடிதம் அனுப்புறாங்க, அனுப்புறதுக்கும் அரிணவான்னு சொல்றது. இப்ப விடுறது இருக்கு தானே, விடுறதுக்கும் அரிணவா. எப்படி விடுறதுக்கு அரிணவா வருது? பட்டம் என்ன செய்வோம்? விடுவோம். ஸ்கூல் என்ன செய்யும்? டைம் ஆயினா ஸ்கூல் விட்டுரும். அப்ப ஸ்கூல் விடுறதுக்கு இஸ்கோலே அரிணவா, இஸ்கோலே அரிணவாண்டா ஸ்கூல் விடுது. அப்ப பட்டம் விடுறதுக்கு சருங்கல் அரிணவா, சருங்கல் அரிணவா. சருங்கல்னு சொன்னால் பட்டங்கள், சருங்கலைய பட்டம், சருங்கல் பட்டங்கள், சருங்கல் அரிணவா பட்டங்கள் விடுறாங்க. ஹுலங்கட்ட சருங்கல் அரிணவா, ஹுலங்கட்ட காற்றுக்கு சருங்கல் அரிணவா, அத என்னது? பட்டங்கள் விடுகிறோம். அப்ப அரிணவாண்டா விடுறதுன்ற அர்த்தம் தான் இருக்கு. விளங்கிட்டா? அரிணவா விடுறது, திறக்கிறது, அனுப்புறதையும் குறிக்குது. இப்ப நுழைக்கிறதுக்கும் அரிணவான்னு சொல்றது. உதாரணமா இப்ப ஏதாவது ஒன்று இருக்குது, ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது, மேக்கட்ட மம் மேக்க அரிணவா, இதுக்குள்ள நான் இதை நுழைக்கிறேன். இந்த நுழைக்கிறதுக்கும் அரிணவா என்று தான் நாங்க என்ன செஞ்சு கொள்றது, பயன்படுத்தி கொள்றது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப அரிணவாவுடைய இறந்த காலம் என்ன? அரியா. ஸ்கூல் அரியா, ஸ்கூல் விட்டுட்டு. மம சருங்கல் அரியா, நான் பட்டம் விட்டாச்சு, பட்டம் விட்டுட்டேன். சருங்கல் அரியா விளங்கிட்டா? அரியாண்டா விட்டாச்சு. மம சருங்கல் அரியா, நான் பட்டம் விட்டேன். விளங்கிட்டா? அப்ப அரலா என்று சொன்னா விட்டு விட்டுட்டு, திறந்து திறந்துட்டு. தொர அரலா கதவை திறந்து, தொர அரல பலன்ன கதவை திறந்து பாருங்கள். தொர கதவு, அரலா திறந்து, பலன்ன பாருங்கள். தொர அரல பலன்ன கதவை திறந்து பாருங்கள். தொர அரலா என்ன, கதவை திறந்துட்டு வாங்க. தொர அரலா என்ன, திறந்துட்டு வாங்க. அப்ப திறந்து திறந்துட்டு அரலா. அப்ப விட்டு விட்டுட்டு இஸ்கோல அரலா, ஸ்கூல் விட்டுட்டு, ஸ்கூல் விட்டு வாங்க. இஸ்கோல அரலா என்ன, இஸ்கோல அரலா என்ன, ஸ்கூல் விட்டு வாங்க. சருங்கல் அரல பலன்ன, சருங்கல் அரல பலன்ன பட்டம் விட்டு பாருங்கள். சருங்கல் பட்டம், அரலா விட்டு, பலன்ன பாருங்கள். சருங்கல் அரல பலன்ன பட்டம் விட்டு பாருங்க. சருங்கல் அரலா ஈட்ட பஸ்ஸே என்ன, பட்டம் விட்டுட்டு அதுக்கு பிறகு வாங்க. ඊට පස්සේ என்ன, அதுக்கு பிறகு வாங்க. அப்ப விட்டு விட்டுட்டு அரலா, திறந்து திறந்துட்டு அரலா. அப்ப நுழைத்து நுழைத்துட்டு அதுவும் அரலா தான். விளைஞ்சா? நுழைச்சி பாருங்க, அரல பலன்னு கொஞ்சம் நுழைச்சி பாருங்க, பொட்டக் அரல பலன்னு கொஞ்சம் நுழைச்சி பாருங்க. அப்ப திறந்து பாருங்க, நுழைச்சி பாருங்க, விட்டு பாருங்க, அரல பலன்னு. விளங்கிட்டா? அப்ப அரிணவாவுடைய இறந்த காலம் அரியா, அரியாவுடைய வினைமுற்று அரலான்னு வந்திருக்குது. அப்ப தியனவா வைக்கப்படுகிறது, திப்பா வச்சாச்சு, தியலா வைத்து, தியலா பலன்ன வச்சு பாருங்க, தியலா என்ன வச்சிட்டு வாங்க. அப்ப வச்சு வச்சுட்டு தியலான்றது குறிச்சிருக்குது. சரி, இந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவா விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக என்னுடைய மாணவர்கள், என்னுடைய கிளாஸ்ல படிச்ச மாணவர்களுக்காகத்தான் இந்த காணொலி நான் தயாரிச்சிருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் என்னுடைய ஒரு பெரிய சொத்துக்கள். என்னன்னு சொன்னா என்கிட்ட படிக்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் நிச்சயமாக நான் கொடுப்பேன். அதே போன்று என்னுடைய காணொலிகள் செய்யறதுக்கு, கிளாஸுக்கு மட்டும் வரல, அவங்க என்னுடைய காணொலிகள் செய்யறதுக்கும் அவங்க எனக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு ஒரு காணொலியை தயாரிக்கிறதுக்கு எனக்கு அது உந்துகோலாக இருக்குது. அதே போன்று நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஏதோ ஒரு வகையில் நம்மகிட்ட இருந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. இது போன்று சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு என்ன தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெளிவாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணி கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இது போன்று தெளிவாக கொண்டு வருவேன். உங்களுக்கு என்ன விஷயம் தெளிவாக விளங்கலையோ அந்த விஷயம் தெளிவாக கொண்டு வருவேன். எனவே நீங்களும் ஸ்பான்சர் பண்ணி நீங்க கற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஸ்பான்சர் பண்றதன் மூலமாக, நாங்கள் வீடியோ போடுறதன் மூலமாக இந்த பார்க்கிறவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடைக்காது. அதே போன்று எதிர்வரும் 13ஆம் தேதி நமது ஆன்லைன்ல spoken sinhala கிளாஸ் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த கிளாஸ்ல நீங்க சேர்ந்து படிக்க விரும்பினால் அறவே சிங்களம் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை, நிச்சயமாக நான் உங்களுக்கு சிங்களத்தை பேச வைப்பேன். விளங்கிட்டா? சிங்களம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னாலும் பிரச்சனை இல்லை, சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அறவே தெரியாதனாலும் பிரச்சனை இல்லை, வயசு பேதமும் இல்லை. இதுல சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாருமே இணைந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் சிங்களம் கதைக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தால் நிச்சயமாக நான் நடைமுறையாக நாங்கள் எப்படி எப்படி எல்லாம் சிங்களத்தை பேசுவோமோ அதே மாதிரி நான் உங்களுக்கு தெளிவான முறையில் சிங்களத்தை படித்து தருவேன். முடிஞ்சா நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் சந்திக்கிறேன். இந்த காணொலியை தயாரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்னுடைய மாணவர்கள். எனவே என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் நீங்க நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம். சிவல்துடன் ஐபுவான் சைனிங் ஆஃப்.